இந்த பதிவில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். ஆகஸ்ட் மாதமானது தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரையானது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான கிரகநிலைகளை பார்க்கின்றபோது மாத துவக்கத்தில் ஜென்மராசியில் ராகு மூன்றில் செவ்வாய் குரு ஐந்தில் புதன் சூரியன் ஆறில் சுக்கிரன் ஏழில் கேது விரயத்தில் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் கிரகப்பெயர்ச்சிகளை பார்த்தால் இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பதினேழாம் தேதி முதல் சூரியன் ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் ஏழாம் இடத்தில் நீச்ச நிலையில் பயணிக்கவுள்ளார். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி செவ்வாய் நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு ஏழாம் இடத்தை கேதுவை பலமாக பார்வையிடுகிறார். எனவே கேது புனிதப்படுத்தப்படுகிறார். ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மனக்குழப்பங்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும். காதல் நண்பர்கள் கூட்டாளிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையும். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த தருணத்தில் ஆறாம் அதிபதியான சூரியனும் விரயாதிபதியான சனிபகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது உங்களுக்கு ஒரு வகையில் அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீரதிர்ஷ்டங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் மூலமாக பெருங்கொண்ட பணம் உங்களை வந்து சேரும். நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படும், அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் ஆறிலிருந்து கொண்டு விரயாதிபதியான சனியும் சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சனி பகவான் பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து ஒன்றரை வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. என்றாலும் வக்ரநிலையில் தற்போது சனி இருப்பதால் உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் குறையும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உங்களுடைய விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். சனி விரயத்தில் வக்ரநிலையில் இருப்பதால் நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஆக சனி வக்ரநிலையில் இருப்பதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெட்ட செலவுகள் நல்ல செலவுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருவோடு பாக்கியஸ்தானாதிபதி சேர்ந்திருப்பது பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கும்.
தந்தையாருக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாக ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். தந்தையாரின் சொத்துக்கள் மூலமாக அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தந்தையாருக்கு உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் முன்னேற்றங்கள் உண்டு. மனம் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். பொது சேவை பொதுகாரியங்களில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் பாக்கியாதிபதியும் குருவும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான குருபகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவானோடு மூன்றில் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனாதிபதி. தனாதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் குருமங்கள யோகம் பலமாக ஏற்படுவதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான பணப்புழக்கங்களை அள்ளிக் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் லாபங்கள் கிடைக்கும். இதுவரையில் வராத பணங்கள் உங்களை வந்து சேரும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருவோடு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். சொந்தமாக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். ஆக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருபகவானோடு ராசிக்கு தனாதிபதியான செவ்வாய் சேர்ந்திருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். இது மிக மிக சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. குரு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லாவிதமான பாக்கியங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து லாபங்கள் பெருகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களும் லாபகரமாக அமையும். ஆக குருவின் பார்வையால் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரை ஜென்மராசிக்குள் ராகு இருப்பார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஒரு சில ஏமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
ஏனெனில் உங்களுடைய ராசிக்குள் ஏமாற்றுகிரகமான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு உடல் எடை கூடும். ஞாபக சக்திகள் குறையக்கூடும். யாரோ நமக்கு செய்வினை செய்துவிட்டார்களோ என்ற எண்ணத்தை கொடுக்கும். உங்களுக்கு பேராசை அதிகரிக்கும். ஆனால் நிறைவேறாது. பெரிய அளவில் முதலீடுகள் செய்ய வேண்டும் என்று எண்ணுவீர்கள். பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ராகு ஜென்மராசிக்குள் இருக்கும்போது பெரிய பெரிய யோசனைகள் வரும். அவ்வாறான யோசனைகள் உங்களுடைய தகுதிக்கு மீறியதாக இருக்கலாம். உங்களால் முடியுமா என்பதை நன்கு யோசித்து செய்தல் வேண்டும். ராகு ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு ஆசைகளை தூண்டிவிடுவார். ஆனால் அந்த ஆசைகளை நிறைவேற்ற மாட்டார். எனவே எந்த ஒரு விஷயத்திலும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கெட்ட சகவாசங்கள் ஏற்படும். எனவே இந்த காலகட்டத்தில் தீய நண்பர்களை தவிர்த்தல் நல்லது. படித்துக் கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்தி செல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய நண்பர்கள் சரியான நண்பர்களாக இருக்க மாட்டார்கள். ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து சுமார் இரண்டு மாதங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டும். ஏமாறக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அதேபோன்று உடல் ரீதியாக தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு அம்மை போன்ற நோய்கள் வரலாம். அதேபோன்று தண்ணீரினால் பரவக்கூடிய விஷக்காய்ச்சல்கள் வரலாம். எனவே உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு இருக்கின்ற வரையில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் ராகு தன்னுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் முடித்துவிட்டதால் அதிக அளவிலான பாதிப்புகள் இருக்காது. மேலும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி என்று கருதக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் லோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்தின் அதிபதி ஆறிலிருப்பதால் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை ஆபரணங்கள் விஷயத்தில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆபரணங்கள் காணாமல் போவதற்கு திருடு போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே உங்களிடம் இருக்கக்கூடிய ஆபரணங்களின் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் விலை உயர்ந்த பொருள்களை கவனமாக பார்த்து கொள்ளுதல் முக்கியமாகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் மனதைரியம் குறைவது போல் இருக்கும். ஏனெனில் மூன்றாம் அதிபதி தைரியகாரகன் சுக்கிரன் ஆறில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு மூன்றில் இருந்து கொண்டு அந்த வீட்டிற்குரிய சுக்கிரன் ஆறிலிருந்து கொண்டு விரையாதிபதியின் சனியின் பார்வை பெறுகிறார். ஆக ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி வரை மீனம் ராசி மீனம் லக்ன ஆண் பெண் இருபாலர்களும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. இந்த தருணங்களில் திடீர் செலவு இருக்கும். திடீர் கடன்கள் ஏற்படும். எனவே ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி வரை மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டினால் உங்களுடைய பணத்தை சேமித்துக் கொள்ளலாம். வீண் விரய செலவுகளை தவிர்க்கலாம். பழைய வீட்டை சீர் செய்ய வேண்டுமென்றால் சீர் செய்யலாம். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். பழைய வண்டி வாகனங்களை சரி செய்யலாம்.
மேலும் ராஜகிரகமான சூரியன் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரை ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் ஐந்திலிருக்கும் வரை தேவையில்லாத மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை தவிர்த்தல் நல்லது. எந்த விஷயத்திலும் அவசரப்படக்கூடாது. நீங்கள் எந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு எடுப்பது சிறப்பு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்தல் வேண்டும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடக்கூடாது. பணம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்தெந்த தேதிகளில் சந்திராஷ்டம தினங்கள் வருகிறது என்று பார்க்கின்றபோது ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று போன்ற தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைகிறார். இந்த தருணங்களில் நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பாதிப்பு அடைவீர்கள். இந்த நாட்களில் பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை, மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது அல்லது தள்ளிப்போடுதல் சிறப்பு. மேலும் வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது பாதுகாப்பு கவசங்களுடன் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் பயணம் செய்ய வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களுடன் பேசும்போது நிதானத்துடனும் பொறுமையுடனும் கவனத்துடனும் பேச வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளை எச்சரிக்கையோடு கையாள வேண்டும். எனவே சந்திராஷ்டம தினங்களை கருத்தில் கொண்டு நல்லபல முன்னேற்றங்களை பெறுங்கள். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கங்கள் எந்தெந்த நாட்களில் சிறப்பாக இருக்கும் என்று பார்க்கின்றபோது ஆகஸ்ட் மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்திரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு, இருபத்தேழு இந்த தேதிகளில் உங்களிடம் அதிக அளவிலான பணப்புழக்கங்களை நீங்கள் பார்க்க முடியும்.